Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடொன்றில் விழுந்து நொறுங்கியது மருத்துவ விமானம். மக்கள் கூட்டத்தின் மீது காரை மோதிய புலம்பெயர்ந்தோர் கைது. அனுரவுக்கு ஜெய்சங்கர் மூலமாக மோடி அனுப்பிய செய்தி. இங்கிலாந்தில் கடும் வெப்பம், வானிலையில் வரலாற்று திருப்பம். ஜெப்ரி எப்ஸ்டீன் வழக்கு, அமெரிக்க நீதித்துறையின் முக்கிய கோப்புகள் மாயம், பெரும் சர்ச்சை. மோசமான டீல், இந்திய வர்த்தக ஒப்பந்தத்தை கடுமையாக எதிர்க்கும் நியூசிலாந்து மந்திரி. அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்காக கிரீன்லாந்து வேண்டும், அடம்பிடிக்கும் டிரம்ப். இனி விரிவான செய்திகள். மெக்சிகோவிலிருந்து பறந்து கொண்டிருந்த மருத்துவ விமானம் கால்வெஸ்டன் விரிகுடா அருகே நேற்று விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் பலியாகியிருக்கின்றனர். மருத்துவ நிவாரணப் பணியை மேற்கொண்டிருந்த மெக்சிகன் கடற்படை விமானம் விபத்துக்குள்ளானதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானத்தில் பயணித்தவர்களில் ஒரு குழந்தை உட்பட நான்கு பேர் கடற்படை அதிகாரிகள் மற்றும் நான்கு பேர் பொதுமக்கள் ஆவர். விபத்தில் இருந்த ஐந்து பேரில் ஒரு சிறு குழந்தையும் அடங்குவதாக மெக்சிகன் கடற்படை தெரிவித்திருக்கின்றது. கால்வெஸ்டன் பகுதியில் ஏற்பட்ட அடர்ந்த மூடு பனி காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று அந்த நாட்டு அதிகாரிகள் சந்தேகிப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த துயர விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று மெக்சிகோவின் கடற்படை ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றது முதல் அண்டை நாடுகளை வரியினாலும் கருத்தாலும் தொடர்ந்தும் அச்சுறுத்தி வருகிறார். அந்த வகையில் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உலக சுதந்திரத்திற்காக கிரீன்லாந்து மீதான உரிமையும் கட்டுப்பாடும் அவசியம் என கூறி அதிபர் ட்ரம்ப் டென்மார்க்கிடம் இருந்து கிரீன்லாந்தை வாங்க வேண்டும் என கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். ஏராளமான கனிம வளங்கள் அங்கு குவிந்து கிடக்கின்றன என்பதால் சீனாவுக்கு போட்டியாக இந்த பகுதியை கைப்பற்ற உள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்காக கிரீன்லாந்து பகுதி நிச்சயமாக வேண்டும் என கூறி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றார். டென்மார்க் நாட்டின் கிரீன்லாந்து பகுதிக்கு மட்டும் தனியாக தூதரை நியமித்துள்ள ட்ரம்ப் அந்த பகுதி அமெரிக்காவுக்கு நிச்சயம் கிடைத்தாக வேண்டும் எனவும் பேசியிருக்கின்றார். பண்டிகை காலங்கள் வந்துவிட்டாலே சில நாடுகளில் மக்கள் கூட்டத்தின் மீது வாகனங்களை வேண்டுமென்றே மோதும் விடயம் நடப்பது வழக்கமாகிவிட்டது. குறிப்பாக ஜெர்மனியில். நேற்று ஜெர்மனியில் ஜிசன் நகரில் புலம்பெயர்ந்தோர் ஒருவர் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த மக்கள் கூட்டத்தின் மீது காரை கொண்டு மோதியிருக்கின்றார். அந்த சம்பவத்தில் நான்கு பேர் வரை காயமடைந்திருக்கின்றனர். மக்கள் மீது காரை மோதிய முப்பத்தி இரண்டு வயது நபர் அஜர்பைஜான் நாட்டை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. விடயம் என்னவெனில், பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த மக்கள் மீது காரை மோதுவதற்கு முன் வேறு இரண்டு வாகனங்கள் மீதும் காரை கொண்டு மோதியிருக்கின்றார். மக்கள் கூட்டத்தில் காரை செலுத்திவிட்டு சற்று தொலைவு சென்ற பிறகு அவர் காரை நிறுத்தியிருக்கின்றார்.
அவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் வேண்டுமென்றேதான் மக்கள் கூட்டத்தின் மீது காரை செலுத்தினாரா என்பது குறித்து போலீசார் எதுவும் கூற மறுத்துவிட்டார்கள். இந்தியா நியூசிலாந்து இடையில் வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த வர்த்தகம் சுதந்திரமான மற்றும் நியாயமான ஒப்பந்தம் இல்லை என நியூசிலாந்து வெளியுறவுத்துறை மந்திரி வின்ஸ்டன் பீட்டர்ஸ் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கின்றார். மேலும் இது தொடர்பான மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் போது அதை கடுமையாக தங்களுடைய கட்சி எதிர்க்கும் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வின்ஸ்டன் பீட்டர்ஸ் குறிப்பிடுகையில், வருந்தத்தக்க வகையில் இது நியூசிலாந்துக்கான மோசமான டீல். இந்திய பொருட்களுக்கு நியூசிலாந்து சந்தைகள் முழுமையாக திறந்துவிடப்படும். நியூசிலாந்தின் முக்கியமான பால் பொருட்கள் ஏற்றுமதிக்கான வரி விதிப்பை போதுமான அளவுக்கு குறைக்க இந்தியா ஒப்புக்கொள்ளவில்லை. விவசாயிகளிடமும் கிராமப்புற சமூகங்களிடமும் இந்த முடிவை நியாயப்படுத்துவது சாத்தியமற்றது. நவம்பர் மாதம் நியூசிலாந்தின் பால் பொருட்கள் ஏற்றுமதி ஏறக்குறைய பதிமூன்று புள்ளி தொண்ணூற்றி நான்கு பில்லியன் டாலர்கள் ஆகும். இது நாட்டின் மொத்த பொருட்கள் ஏற்றுமதியில் சுமார் முப்பது சதவீதமாகும். இந்த ஒப்பந்தம் முக்கிய பால் பொருட்களை விலக்கும் ஒப்பந்தமாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் குடிபெயர்தல் விவகாரத்தில் நியூசிலாந்து நலனை பாதுகாப்பதில் தோல்வியடைந்து விட்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பருவநிலை மாற்றம் வெப்பநிலையை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்வதால் இங்கிலாந்து அதன் பதிவுகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு வெப்பமான ஆண்டை எதிர்கொள்ள நேரிடும் என்று வானிலை முன்னறிவிப்பாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகவும் வெப்பமான ஆண்டுகளில் ஒன்றாக இருக்கும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதிவான அதிகரித்த வெப்பநிலையை இது விஞ்சக்கூடும் என்றும் தேசிய வானிலை அலுவலகம் தெரிவித்துள்ளது. வருடம் முடிவதற்கு இன்னும் ஒரு வாரத்திற்கு மேல் நாட்கள் உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் சராசரி இங்கிலாந்து காற்று வெப்பநிலை சுமார் பத்து புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து செல்சியஸாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பதிவான முந்தைய சாதனையான பத்து புள்ளி மூன்று செல்சியஸை விட அதிகமாகும். குளிரான கிறிஸ்துமஸ் இறுதி புள்ளி விவரங்களை பாதிக்க முடியும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து தற்போதைய பத்து புள்ளி மூன்று செல்சியஸ் என்ற சாதனையை முறியடிக்கும் என்று வானிலை அலுவலகம் குறிப்பிடுகின்றது. கடந்த நான்கு தசாப்தங்களாக இங்கிலாந்தின் ஆண்டு வெப்பநிலை சுமார் ஒரு டிகிரி செல்சியஸ் அதிகரிப்பை கண்டுள்ளதாகவும் தேசிய வானிலை அலுவலகம் குறிப்பிடுகின்றது. இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு மற்றும் நல்லெண்ண செய்தியை எடுத்துச் சென்றுள்ளார்.
சூறாவளி தாக்கிய உடனேயே அவசர நிவாரணத்தை வழங்கிய ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் இந்தியாவின் முதல் பதிலளிப்பாளர் பங்கை அடிப்படையாக கொண்டு இந்த உதவி உருவாக்கப்பட்டுள்ளது என்று ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இந்தியாவின் விரிவான தொகுப்பு ஐந்து முக்கியமான பகுதிகளில் கவனம் செலுத்தும் என ஜெய்சங்கர் அதன்போது குறிப்பிட்டுள்ளார். முதலாவது சாலை, தொடருந்து மற்றும் பாலம் இணைப்புகளின் மறுவாழ்வு மற்றும் மறுசீரமைப்புக்காகவும், இரண்டாவது முழுமையாக அழிக்கப்பட்ட மற்றும் பகுதியளவு சேதமடைந்த வீடுகளின் கட்டுமானத்திற்காகவும், மூன்றாவது சூறாவளியால் சேதமடைந்த சுகாதார மற்றும் கல்வித்துறைகளுக்கான ஆதரவு வழங்குவதற்காகவும், நான்கு குறுகிய மற்றும் நடுத்தர கால பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான விவசாய உதவி வழங்குவதற்காகவும், ஐந்து மேம்பட்ட பேரிடர் மீட்பு மற்றும் தயார் நிலை ஆகியவற்றுக்காகவும் வழங்கப்பட இருக்கிறது. இதேவேளை இந்தியா இலங்கையுடன் உறுதியாக நிற்கிறது, நமது நாகரீக உறவுகளை கட்டியெழுப்புகிறது மற்றும் நெய்பர்ஹுட் ஃபெஸ்ட் மற்றும் விசன் மகாசாகராக வழிநடத்தப்படுகிறது என்று ஜெய்சங்கர் உறுதிப்படுத்துகின்றார். அமெரிக்க நீதிமன்றத்தால் பாலியல் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்ட ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான வழக்கு ஆவணங்களை அமெரிக்க நீதித்துறை பொதுவெளியில் வெளியிட்ட சில மணி நேரங்களிலேயே அதிலிருந்த பதினாறு முக்கியமான கோப்புகள் மாயமாகி உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாயமான கோப்புகளில் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பான புகைப்படங்களும் அடங்கும் என்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க நீதித்துறையின் இணையதளத்தில் எப்ஸ்டீன் தொடர்பான ஆயிரக்கணக்கான பக்கங்கள் மற்றும் புகைப்படங்கள் பதிவேற்றப்பட்டுள்ளன. இதில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், பில்கேட்ஸ் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் இடம்பெற்றிருந்தனர். இந்த நிலையில் சனிக்கிழமை காலையில் அதில் குறைந்தது புகைப்படங்கள் உள்ளிட்ட பதினாறு கோப்புகள் நீக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மாயமான கோப்புகளில் ஒன்று Jeffrey Epstein, Donald Trump, Melania Trump மற்றும் கிஸ்லேன் மேக்ஸ்வெல் ஆகியோர் ஒன்றாக இருக்கும் புகைப்படமாகும். இந்த நிலையில் சமூக பிறழ்வான பெண்களின் படங்கள் மற்றும் எப்ஸ்டீனின் இடத்தில் எடுக்கப்பட்ட சில இரகசிய புகைப்படங்களும் இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளன. அதேவேளை குறித்த கோப்புகள் எதற்காக நீக்கப்பட்டன அல்லது தவறுதலாக நீக்கப்பட்டனவா என்பது குறித்து அமெரிக்க நீதித்துறை இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ விளக்கமும் அளிக்கவில்லை. இந்த நிலையில் இன்னும் என்னவெல்லாம் மறைக்கப்படுகின்றன, அமெரிக்க மக்களுக்கு வெளிப்படைத்தன்மை தேவை என்று எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியினர் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர்.